உளப்பிறழ்ச்சி உளப்பிறழ்ச்சி அப்படிங்கிறது மனநோயின்னு அர்த்தம். மென்டல் டிசார்டர் மெடிக்கல் டேர்மில். அது எப்படி உண்டாகுது அப்படின்னா, அது பிறப்பினால் வரதல்ல. அது எப்படின்னா, நம்ம நடக்கக்கூடிய விபத்துக்கள், எதிர்பாராத நடக்கக்கூடிய சம்பவங்களின் மூலமாக மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு தனி நபராலோ இல்லை ஒரு கூட்டு முயற்சியினாலோ நடக்கப்படுகிற வன்கொடுமைகளின் காரணமாக, அது எதிர்பாராத சம்பவங்களின் காரணமாக நடைபெறுகிற ஒரு மன அழுத்தத்தின் உச்ச நிலைங்கிறது தான் அது மன அது என்ன மனநோயின்னு சொல்லுவாங்க. உளநோய் அல்லது மனநோய், உளப்பிறழ்ச்சி நிலைன்னு சொல்கிறது தான் மனநோயின்னு சொல்கிறது, மென்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளை உலக சுகாதார நிலையம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலகிலேயே மிக சிறுபான்மையினராக இருப்பவர்கள் மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கெல்லாம் வந்து சாதியினரை வந்து சிறுபான்மையினர், பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி சொல்லுவோம். பட் உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது உடல்ல வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி அவங்க வகைப்படுத்துறது, உலக சுகாதார நிலையம் வகைப்படுத்துறது, உலகிலேயே மிகப்பெரிய சிறுபான்மையினர் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அந்த சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர்லாம் அது கிடையாது. உலகிலேயே மிக மிக பெரிய சிறுபான்மையினர் தன் உடலாலும் உள்ளங்களினாலும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளே ஆவர் அப்படிங்கிறத வரையறுத்திருக்கிறாங்க.